ஆதிரையான் வாழ்வியல் வரலாறு. பேராசிரியர் C.E Sathasivam Pillai. நெறிமுறை தவறாத சைவ நெறியாளர்களும் நிறைமொழி பேசிடும் தமிழர்களும் வாழும் புண்ணிய பூமியே நம் புங்குடுதீவாகும். அது சிவநெறி பரப்பிடும் ஒரு சிவபூமியாகும். சைவ ஆகமங்களும் தமிழோடு இசை பாடும் திருமுறைகளும் ஆலயங்களின் மணி ஓசைகளும் ஓங்கி ஒலித்திடும் உய்விக்க பிறந்த ஒளி படைத்த பூமியே எமது தாய் நிலமாகும். வான்மழை கண்டு வையத்தில் பயிர் செய்து தான தருமங்கள் தடையின்றி செய்து வந்த ஏறுபோல் பீடு நடை கொண்ட வீரர்கள் பலர் பிறந்த சோரம் போகாத பூமி நம் பூமி. தாயே, பூங்கொடியே, பொற்கொடியே, எங்களை பெற்றெடுத்து தாலாட்டி தான் வளர்த்த கற்பகமே, உன் தாய்மடி வணங்கி வரைகின்றேன். செந்தமிழும் சிவநெறியின் தன்மையும் காட்டி நிற்கின்ற சிவஞானச் செல்வர், மெல்லிய செந்நிறமேனி, திரிபுண்டரம் அணியப் பெற்ற விபூதி பூச்சு, சிவனை எண்ணி எண்ணி சிவசாயுச்சியத்தை அடைகின்ற ஞானவான்களெல்லாம் அணிகின்ற சிவசின்னமாகிய ருத்ராட்சம் அழகு செய்கின்ற அணிமார்பு, செந்தமிழர் பண்பாட்டை சிறக்கக் காட்டிடும் கதர் ஆடை, மென்மையுடன் இனிமையான பேச்சு, சிவநெறி என்பது இதுதான் என சுட்டிக்காட்டும் செங்கோல் ஏந்திய கை, இத்தனையையும் இவரிடத்தில் கண்டோம். இவர்தான் ஆதிரையான். புங்குடுதீவின் மத்தியில் பெருங்காடு என்னும் பெரும் பதியில் மூன்றாம் வட்டாரத்தில் வந்து பிறந்தவரே மூதறிஞர், முத்தமிழின் வித்தகர், முதுபெரும் பேராசிரியர் சதாசிவம் பிள்ளை அவர்கள். சைவ வேளாளர் பரம்பரையில் வந்த திரு சின்னையா அவர்களுக்கும் செம்மனச்செல்வி வள்ளியம்மைக்கும் இளைய மகனாக பிறந்தார்.
இவரை ஊர் மக்கள் இளையப்பா என்று செல்லப் பெயரால் அழைத்தனர். இவருடன் உடன் பிறந்த சகோதரர்களாக நாகலிங்கம் என்ற இயற்பெயரை கொண்ட பெரிய தம்பியும், வைத்திய பூபதி கணபதி பிள்ளையும், பண்டிதர் கதிர்காமநாதன் மற்றும் உடன் பிறந்த சகோதரிகளாக சிவகாமி பிள்ளை, பொன்னாச்சி, கற்பகம் ஆகியோரும் பிறந்தனர். எல்லோரும் பண்பு மிக்கவர்களாகவும் பாச உணர்வு கொண்டவர்களாகவும் வாழ்ந்து வந்தனர். பேராசிரியர் தனது ஆரம்ப கல்வியை தனது பேரனான வைத்தியர் கனகசபையிடம் கற்றுத் தேர்ந்தார். தனது 17வது வயதில் பயிற்றப்படாத ஆசிரியர் பரீட்சையில் சித்தி பெற்றார். ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுகநாவலரிடம் கல்வி கற்ற சுன்னாகம் குமாரசாமி புலவரிடம் தமிழ் இலக்கணங்களை கற்று பாண்டித்தியம் பெற்றார். இந்த காலத்தில் பண்டிதமணி சி. கணபதி பிள்ளை அவர்களும் இவருடன் சேர்ந்து கல்வி கற்றவர் ஆவார். கீரிமலையில் வாழ்ந்த மாதகல் ஏரம்பு ஐயருடன் குருகுல வாசம் செய்து வடமொழி நீதி நூல் கற்றதோடு கவித்துவ புலமையும் பெற்றார். வண்ணார்பண்ணை நாவலர் பாடசாலையில் நடந்த காவிய வகுப்பில் கருவி நூல்களை கற்றுத் தேறினார். குமாரசாமி புலவர், மட்டுவில் கைலாய பிள்ளை போன்ற பேரறிஞர்களிடம் இலக்கிய இலக்கணங்களை கற்ற பெருமை உடையவர். வித்துவ சிரோன்மணி கணேசையர் உடன் நயினை நாகபூசணியில் ஆசிரியராக பணியாற்றியவர். அரசினர் ஆசிரியர் பயிற்சி கலாசாலையில் பயிற்சி பெற்ற இவர் சைவ அபிமானிகளின் அழைப்பின் பேரில் தனது 24வது வயதில் மலேசியாவின் தலைநகரமான கோலாலம்பூர் சென்றார். அங்கு விவேகானந்த வித்யாலயம் ஒன்றை உருவாக்கி 4.5 ஆண்டுகள் தமிழுக்கும் சைவத்திற்கும் தொண்டாற்றி சேவை புரிந்து பின்னர் தாயகம் திரும்பினார். அங்கு வாழ்ந்த காலத்தில் மகாத்மா காந்தியடிகளின் தொடர்புகளை பேணி ஆங்கிலத்திலும் புலமை பெற்று அவரது கொள்கைகளை பின்பற்றி தனது வாழ்நாள் முழுவதும் அவரது வழியினை கடைபிடித்தவர். இவரை எப்போதும் கதர் உடையோடு காணலாம். தனது வாழ்வின் இறுதி வரை கதர் உடையிலேயே வலம் வந்தவர். மலேசியாவை விட்டு தனது தாய் நிலமாம் புங்குடுதீவுக்கு வந்து ஸ்ரீ கணேச வித்யாசாலை, ஸ்ரீ சுப்பிரமணிய வித்யாசாலை, ஸ்ரீ பராசக்தி வித்யாசாலை ஆகிய பாடசாலைகளில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்தவர்.
இவரது காலத்தில் எமது ஊரில் படித்த மாணவர்கள் கல்விமான்களாக தேர்ச்சி பெற்று புங்குடுதீவின் ஆசிரியர்களாக பணிபுரிந்திருக்கின்றார்கள். ஸ்ரீ பராசக்தி வித்யாசாலையில் கற்பித்த போது குறிகட்டுவான் ஆசிரியர் திரு ஆ. தாமோதரம் பிள்ளை அவர்களும் கல்வி கற்பித்ததோடு பிற்பட்ட காலத்தில் பெருங்காடு சிவன் கோவிலிலும் சமயப் பணிகள் புரிந்தார். சமய அறிவுக்கு இவரது தமையனார் சித்தாந்த வித்தகர் திரு கணபதி பிள்ளையும் கல்வி சேவைக்கு சைவ திருவாளர் பசுபதி பிள்ளை அவர்களும் வழிகாட்டியவர்களாவர். சிவயோக சுவாமிகள், காஞ்சி பெரியவர் போன்றவர்களை தரிசித்து அவர்களிடம் அருளாசி பெற்றவர். 1927ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 29ஆம் திகதி மகாத்மா காந்தி ஊர்காவற்றுறைக்கு வந்த பொழுது அவரது ஆணைப்படி அரிசன நிதி சேர்த்து கொடுத்து அவராலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். 1952ஆம் ஆண்டு கணேச வித்யாசாலை பழைய மாணவர் சங்கத்தினை உருவாக்கியவர். இவரது காலத்தில் உருவாக்கப்பட்ட சைவ கலா சங்கம் மூலம் கிராஞ்சியம்பதி சிவன் ஆலயம், சைவ வித்யாசாலை என்பவற்றையும் நிர்மாணித்தார். 1953ஆம் ஆண்டு புங்குடுதீவில் நடைபெற்ற சிலப்பதிகார மகாநாட்டில் ஆதிரையான் சதாசிவம் பிள்ளை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து பேராசிரியர் பட்டமளிப்பு வைபவம் இடம்பெற்றது. இந்த பட்டமளிப்பு வைபவத்தில் தமிழகத்தின் தலை சிறந்த அறிஞர்களான மூதறிஞர் ஆசா ஞானசம்பந்தன், சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம், கீவா ஜெகநாதன், பேராசிரியர் ஆ. முத்துச்சிவன் முதலானோர் பங்கு கொண்டனர். இவர் புங்குடுதீவு கிழக்கு ஸ்ரீ கணேச வித்யாசாலையில் தலைமை ஆசிரியராக பணியாற்றிய காலங்களில் ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஆலயத்தில் நடைபெற்ற சிலப்பதிகார விழாவிற்காக முனைப்போடு பங்காற்றியவர். இதன் மூலம் புங்குடுதீவின் கிழக்கையும் மேற்கையும் இணைத்து வாழ்ந்தவர். வித்துவான் ஆறுமுகம், பண்டிதர் ஆறுமுகம், வித்துவான் கனகசபை, கவிஞர் நாகலிங்கம் பிள்ளை, ஆ. தாமோதரம் பிள்ளை ஆசிரியர் போன்று பல ஆசிரிய மாமணிகளை உருவாக்கியவர். பல குருமார்களுடன் சேர்ந்து சைவ பணிகள் புரிந்தவர்.
இவர் தனது 32ஆம் வயதில் தனது அருமை தாயாரின் நெருங்கிய சொந்தமான திரு திருமதி முத்துக்குமாறு தங்கம்மா தம்பதிகளின் அருமை மகள் தங்கம்மாவை திருமணம் செய்து சிவசுப்பிரமணியம், சிவகாமசுந்தரி, வைத்தியகலாநிதி பாலசுப்பிரமணியம் ஆகிய மூவரை செல்வங்களாகப் பெற்றார். இவரது மூத்த மகனார் கால சூழ்நிலையால் இறந்துவிட்டார். தனது அன்பு மகளுக்கு ஊருக்குள் தலை சிறந்த குடும்பத்தைச் சேர்ந்த திரு திருமதி பொன்னையா அவர்களின் மகன் சிவசாமி ஆசிரியர் அவர்களை திருமணம் செய்து வைத்து சிறப்பு கண்டார். இதேபோன்று இளைய மகன் பாலசுப்பிரமணியம் அவர்களுக்கு திரு திருமதி வில்வரத்தினம் சிவயோகவல்லியின் ஏகபுத்திரியான சாவித்திரி என்ற இனியாளை திருமணம் செய்து வைத்து சிறப்பும் கண்டவர். இரு வழிகளிலும் பண்புள்ள பேரப்பிள்ளைகளைக் கண்டு பேருவகை அடைந்தார். பேராசிரியர் வாழ்ந்த வாழ்க்கையை அவரது மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் பின்பற்றி சிறப்புற வாழ்ந்து வருகின்றனர். நடேசன் கிள்ளை விடுதூது, கணேச வித்தியாலய வரன்முறை, திருக்கேதீஸ்வரத்து கௌரிநாயகி பிள்ளைத்தமிழ், பெருங்காடு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவூஞ்சல், பெருங்காடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருவூஞ்சல், இருவிட்டி பெரியபுலம் பிள்ளையார் திருவூஞ்சல் என பல நூல்களை இயற்றி இறைவன் திருவருளை பெற்றதோடு பலரின் பாராட்டையும் பெற்றார். பெருங்காடு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சமேத சோமசுந்தர பெருமான் உறையும் ஆலயத்தின் ராஜகோபுர மகா கும்பாபிஷேகத்தையொட்டி இசை அரசு சீர்காழி கோவிந்தராஜன் பேராசிரியருடைய திருவூஞ்சல் பாடலை அவர் பிறந்த மண்ணிலே பாடியிருந்தார் என்பது அவரது கவித்திறனை நிரூபிக்கிறது.
இதனை எழுதி வைத்தார். உங்கள் சீர்காழி நானும் இங்கே பாடி வைத்தேன். உங்கள் சீர்காழி நானும் இங்கே பாடி வைத்தேன். கிராஞ்சியனும் பதியின் மேவும் மீனாட்சி சுந்தரரே, மீனாட்சி சுந்தரரே ஆடீரூஞ்சல். மீனாட்சி சுந்தரரே ஆடீரூஞ்சல், ஆடீர் ஊஞ்சல், ஆடீர் ஊஞ்சல்.
1976ஆம் ஆண்டு இவரது மாணவர்களினதும் ஈழத்து சிவனடியார் திருக்கூட்ட அன்பர்களினதும் வேண்டுகோளுக்கு இணங்க இவர் இயற்றிய திருக்கேதீஸ்வரத்து கௌரிநாயகி பிள்ளைத்தமிழ் 20ஆம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற தமிழ் அறிஞர்களில் ஒருவரான பன்மொழி புலவர் என அழைக்கப்பட்ட மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தர் தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார் தலைமையில் திருக்கேதீஸ்வரத்தில் திருவாசக மடத்தில் வெளியிட்டு வைக்கப்பட்டது. இப்பிள்ளை தமிழுக்கு தமிழ் இலக்கிய விமர்சகர், திறனாய்வாளர், பத்திரிகை ஆசிரியர் பேராசிரியர் க. கைலாசபதி அவர்கள் பாராட்டி முகவுரை எழுதியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முயற்சியில் வித்துவான் சி. ஆறுமுகமும் தவத்திரு சரவணமுத்து அடிகளாரும் குறிப்பிடத்தக்கவர்கள். இப்பிள்ளை தமிழ் ஈழத்து சிவனடியார்களின் விருப்பத்தின் பேரில் 2015 இரண்டாவது பதிப்பு பெற்றுள்ளது. இளையப்பா வாத்தியார் என்று செல்லமாக அழைக்கப்பெற்ற பேராசிரியர் அவர்களின் சகோதரரின் மக்களான திரு க. சிவராமலிங்கம் அவர்களும் எல்லோராலும் பெரிதாக அறியப்பட்ட புலவர் ஈழத்து சிவானந்தன் அவர்களும் பேராசிரியரைப் போலவே பல சமய பணிகளை புலத்திலும் நிலத்திலும் செய்திருக்கின்றார்கள். இவரது திருப்பாதங்கள் பெருங்காடு சிவன் கோவில், கிராஞ்சியம்பதி கந்தசாமி கோவில், பெருங்காடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில்களில் என்றென்றும் பதிந்திருக்கும். பெருங்காட்டில் இவர் வழிநடத்திய சைவ கலா சங்கத்தினரால் நடாத்தப்பட்ட சைவ மகாநாடு, இந்து வாலிபர் மன்றத்தின் சமய நிகழ்ச்சிகள், காந்தியடிகளின் கிராமிய சர்வோதய நிகழ்வுகள் எல்லாமே சிறப்புற்று இருந்தன. புங்குடுதீவில் பிறந்து வளர்ந்து கல்வி சேவை புரிந்த ஆசிரியர்களுக்கு எல்லாம் தலை மகனாக வாழ்ந்து காட்டிய இந்த செம்மல் தனது 90வது வயதில் நம்மை விட்டு இறைவனின் திருப்பாதம் அடைந்தார். அவரது தெய்வீக பணி என்றென்றும் நிலைத்திருக்கும். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.